வணக்கம், உங்கள் GALAXY KRISHNAN. எக்ஸ்போர்ட்ல ஏலக்காய் ஏற்றுமதி பற்றி சில விஷயங்கள் பார்க்கலாம். முழுமையான வீடியோ எங்களுடைய GALAXY EXPORTS YouTube channel இருக்கு, போய் பாருங்க. எக்ஸ்போர்ட்ல CARDAMOM எக்ஸ்போர்ட்டை பொறுத்தவரை உலக அளவில் இந்தியா, தான்சானியா, கவுதமாலா இந்த மூன்று நாடுகளும் மிகப்பெரிய அளவில் பங்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவிலேருந்து பல நாடுகளுக்கு EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்தியாவை பொறுத்தவரை கேரளாவில் இடுக்கி, வயநாடு பகுதியிலிருந்து அதிகமாக உற்பத்தி நடக்குது. அங்கிருந்து கேரளாவிலேருந்து அதிகமாகவும் EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன பர்பஸுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா, இது food and beverages industry, pharmaceutical industry, soap, paste, cosmetics இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்லாம் அதிகமாக வாங்குறாங்க. அப்புறம் வந்து இந்தியாவிலிருந்து பல அரபு நாடுகளுக்கு அதிகமாக EXPORT பண்ணுறோம். Dubai, Qatar, Oman, Saudi Arabia, U A E நாடுகளுக்குலாம் அதிகமாக EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் பல நாடுகள் நம்ம நம்ம நாட்டிலேருந்து ஏலக்காய் வாங்குறாங்க. குவாலிட்டி சைஸஸை பொறுத்து இதனுடைய குவாலிட்டி ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம நாட்டில இருந்து இதை வந்து மதிப்பு கூட்டியும் அனுப்பலாம். ஏலக்காய் பவுடராகவும் அனுப்பலாம், ஆயிலாகவும் அனுப்பலாம், வேற ஒரு பொருளாக மாற்றி அனுப்பலாம். உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் சம்பந்தமான ஆலோசனையோ பயிற்சியோ அல்லது லைசன்ஸ் ப்ராசஸோ பண்ணணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.